அந்த நாடு நம்முடைய நாடுடா. இந்த நாடு எப்படிப்பட்ட பாரம்பரியமிக்க நாடு தெரியுமா சொல்லிக் கொடுக்கணும். அதை சொல்லிக் கொடுக்காத ஒரு இளைஞர்களுக்கும் தேசப்பற்று வராது. தேசப்பற்றை சொல்லிக் கொடுத்தா வீட்டு பற்று இருக்கும். இப்ப எந்த மாதிரி குழந்தைகள் இந்த மாதிரி அராஜகம் பண்ணிட்டு தெரியுது வெளியே? ரோட்ல பஸ் உடைக்கிறது, ரோட்ல ஸ்ட்ரீட் லைட்டை உடைக்கிறது. அரசாங்கம் கஷ்டப்பட்டு செலவு பண்ணி பீச்ல ஒரு 10 பெஞ்சு சிமெண்ட் பெஞ்சு செய்து போட்டா அதை கள்ளத்தூக்கி போட்டு உடைச்சு போட்டுறான். அந்த பீச்ல ஜனங்க வந்தா இருட்டுல கஷ்டப்படுவாங்களேன்னு தெருவிளக்கு போட்டா அதை தான் முதல்ல அடிச்சு உடைக்கிறான். இது என்ன மாதிரி மனநிலை? இது என்ன மாதிரி மனநிலை? ஒரு அந்நிய தகப்பனுக்கும் வேற தாய்க்கும் பிறந்தாதான் இந்த மாதிரி மனநிலை வரும். ஒரு உண்மையான இந்திய தாய் தகப்பனுக்கு பிறந்தா இந்த மாதிரி மனநிலை வராது. நாட்டுல டாக்ஸ் கட்டக்கூடாது, வரி கொடுக்க கூடாது, எல்லாம் கவர்மெண்ட் இலவசமா தரணும், அரசாங்கத்தை நம்ம கெடுக்கணும், இந்தியாவை போட்டு கொடுக்கணும். இந்தியால இருந்து ஒரு தலைவர் வெளிநாட்டுல பூரா போய் இந்தியாவை தாழ்த்தியே பேசிட்டு திரியிறார். இந்தியாவில ஒண்ணுமே சரியில்லைன்னு பேசிட்டு திரியாரு. தேச துரோகிகள். இந்த மாதிரி ஒரு குழந்தைகளை வளர்த்து எடுக்க கூடாது. குழந்தைகளை கற்றுக் கொடுங்க, குழந்தைகளை சொல்லிக் கொடுங்க, குடும்ப உறவுகளை சொல்லிக் கொடுங்க. மாசத்துல ஒரு தடவையாவது குடும்ப நம்முடைய பெரிய கோயில்களில் போய் கும்பிடுங்க, குடும்பத்தோட போய். வாரந்தோறும் இந்த மாதிரி இடங்களை நீங்க ரெகுலரா போற இடங்களை போய் கும்பிடுங்க. வருஷத்துல ஒரு முறையேனும் குழந்தை குட்டிகளை கூட்டிட்டு உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. ஆண்டில் ஒரு முறையாவது புண்ணிய கஷேத்திரங்கள்ல கூட்டிட்டு போய் நம்முடைய வரலாற்று பெருமைகளை சொல்லிக் கொடுங்க. இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறவங்க அட்லீஸ்ட் இந்த பத்மாவரம் பேலஸுக்கோ இல்ல திருவாண்டத்துல இருக்கிற பேலஸுக்கோ கூட்டிட்டு போய் நம்முடைய முன்னோர்கள் என்னெல்லாம் பண்ணிருக்காங்கன்னு காட்டி கொடுங்க, சொல்லிக் கொடுங்க. நமக்கு முழுக்க சொல்லப்பட்டிருக்கிறது இது ஒரு பாம்பாட்டி தேசம், இங்க ஒண்ணுமே கிடையாது, பஞ்ச பரதேசிங்க தேசம் இந்த தேசம், இங்க உங்களுக்கு அறிவே கிடையாது, எல்லாம் அவன் வந்துதான் உங்களுக்கு எழுத சொல்லி கொடுத்தான், அவன் வந்துதான் உங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்தான், அவன் வந்துதான் உங்களுக்கு நாகரிகம் சொல்லி கொடுத்தான் அப்படின்னு நம்மகிட்ட சொல்லி வைக்கப்பட்டிருக்கு. ஆனா உலகத்துக்கே நாகரிகம் சொல்லி கொடுத்தது நாமன்னு இங்க யாருக்குமே நம்ம சொல்லிக் கொடுக்கல, யாருக்குமே சொல்லிக் கொடுக்கல. நம்முடைய குழந்தைகளை கூட்டிட்டு வாங்க, குழந்தைகளுக்கு ஒரு மீட்டிங் வச்சு நான் சொல்லிக் கொடுக்குறேன்னா யாரு கூப்பிட்டு வரா? ஏதோ ராமன் வரான், வர வழி இல்லாம வரான், ஒரு போக்கடம் வேற எங்கேயும் அவனை வேற எங்கேயும் கூட்டிட்டு போறதுல எல்லாம் இங்க வரான். நம்ம இந்த ரெண்டு குழந்தைகளும் வருது. சாய்ராம் வந்து அட்லீஸ்ட் அவரா வந்து பரிசு எழுதி தருவாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையில வந்துட்டு இருக்கான். நான் ஸ்கூலுக்கு போகாம வீட்டுல படுத்துக்கிட்டாலும் அவர் வந்தாவது எழுதி தருவார் எக்ஸாம் அப்படின்னு அவன் நம்பி வரான். உண்மையான பாரதியர்கள் நம்முடைய இந்திய தேசத்தினர் யார் அப்படிங்கிறத நம்முடைய குழந்தைகளுக்கு யார் சொல்லிக் கொடுக்க போறா? எப்ப சொல்லிக் கொடுக்க போறது? ஏற்கனவே சொன்ன விஷயம் தான், இருந்தாலும் திருப்பி சொல்லிடுறேன், கொஞ்சம் குழந்தைகள் இருக்கிறான்னு சொல்றேன். சுமார் கிபி 1860கள்ல தான் கலீலியோ 9 கிரகங்கள் இருக்கு, சூரியன் ஒண்ணு இருக்கு, அதை பூமி சுத்துது, பூமியை சந்திரன் சுத்துதுன்னு 1860கள்ல தான் கலீலியோ சொன்னான். அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேர் சொன்னா அவனை பிடிச்சு கொன்னுட்டான். என்னது, எங்க புக்ல மத புக்ல பூமி தட்டைன்னு போட்டிருக்கு, பூமியை தான் சூரியன் சுத்துதுன்னு போட்டிருக்கு, நீ எப்படிடா பொய் சொல்லுவேன்னு சொல்லி அவனை கொன்னுட்டான்.
இறுதியாக கலீலியோ சொன்னாடே, புண்ணாக்கு பயல்களா, உங்க மதமும் நீங்களும் குப்பையில் தூக்கி போடுங்கடா, சூரியனை தாண்டா பூமி சுத்துது அப்படின்னு கலீலியோ சொன்னான். ஆனா பூமி தட்டைன்னு தான் இன்னைக்கும் ஒரு மத நூல்ல இருக்கு. பூமி உருண்டைன்னு சொல்லாத. அவங்களுடைய ஒரு பாட வகுப்பு நடத்துறாங்களே அவங்க, அந்த பாட வகுப்புக்கு படிக்க போற பிள்ளைகள்ட்ட அந்த மத குருமார் என்ன சொல்றான், உன்னை சொல்லுதெல்லாம் நம்பாத, நம்ம புக்கில் அது தட்டைன்னு தான் சொல்லியிருக்கு, அவர் சொல்லியிருக்காரு, நீ நம்பாத, உருண்டைன்னு சொன்னா நம்பாதன்னு தான் இன்னைக்கு சொல்லி கொடுக்குறான். நார்த் இந்தியால வீடியோ இருக்கு. ஆனா நம்முடைய மூன்றாவது அவதாரம் அந்த பன்றி வடிவத்துல வந்த நாராயண அவதாரத்திலே அவருடைய கொம்புக்கு மேல பூமி உருண்டையா தூக்கி வச்சு நம்ம அன்னைக்கு எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால, எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால அந்த அவதாரத்துக்கு அந்த கொம்புக்கு மேல உருண்டையான பூமியை தூக்கி வச்சு காட்டினது நம்முடைய இந்து தேசம். எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால பூமி உருண்டை நம்ம காமிச்சோம். கலீலியோ 1860கள்ல தான் அப்படி சொன்னா 9 கிரகம் இருக்கு, பூமி சுத்துதுன்னு. நாம 5000 ஆண்டுகளுக்கு முன்னாலே சிவன் கோயில்கள்ல நவக்கிரக சந்நிதின்னு வச்சுட்டோம். 9 கிரகம் இருக்குப்பா, சனி இருக்கு, சூரியன் இருக்காரு, சந்திரன் இருக்காருன்னு சொல்லி வச்சுட்டோம். அது மட்டும் இல்ல, அன்னைக்கே என்னென்ன கலர்ல இருக்குன்னு சொல்லி வச்சோம். சனீஸ்வரன்னா கருப்பு கலர் கண்டுபிடிச்சோம். நமக்கு தெரியும் தண்ணியில 2 வாயு இருக்குன்னு இப்ப சொன்னாங்க. படிச்ச ஸ்கூலுக்கு போன பிள்ளைகளுக்கு தெரியும். சாய்க்கு தெரியுமோ தெரியல, ரொம்ப போறது இல்லை, அந்த பக்கமா ஒதுங்குறது இல்ல. எனக்கு ரொம்ப மழை பெய்தா அதுக்கு லேசா ஒதுங்குவான், அதனால அவனுக்கு தெரியுமோ தெரியல. தண்ணி எதோட கலவை? தண்ணி எதோட கலவைடா? H2O. தண்ணி 2 வாயுக்களின் கலவை. தெரியுமில்ல சாய்? எனக்கு சொல்லி தெரியல, நானே சொன்ன நான் போகல. எப்படி? தண்ணி 2 வாயுக்களின் கலவை H2O. H2O என்னது? ஹைட்ரஜன் எத்தனை மடங்கு? ஹைட்ரஜன் 2 மடங்கு, ஆக்சிஜன் 1 மடங்கு. இரண்டும் கலவைதான் தண்ணி. இதை எப்ப கண்டுபிடிச்சாங்க? 100 வருஷத்துக்கு முன்னுதான். 100 வருஷத்துக்கு முன்னுதான் வெள்ளக்காரன் தண்ணீர் 2 வாயுக்களின் கலவை, ஹைட்ரஜன் 2 மடங்கு, ஆக்சிஜன் 1 மடங்குன்னு. ஆனால் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் நம்மால் எழுதப்பட்ட 4 வேதங்கள்ல சொல்லி வச்சிருக்கு. பிராணம் ஏகம். பிராணம்னா என்னது? ஆக்சிஜன். பிராணம், பிராணம் ஏகம். ஏகம்னா ஒரு பங்கு. துவே அந்நியகா, இன்னொரு வாயு 2 பங்கு இருக்கு. அங்க ஏற்கனவே 2 வாயு இருக்கு. நீ இன்னைக்கு பெயர் வச்சுக்கிட்ட ஆக்சிஜன் ஹைட்ரஜன் பெயர் வச்சிருக்க. எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்முடைய வேதத்துல சொல்லி வச்சிருக்கான். பிராணம் ஏகம், ஆக்சிஜன் ஒரு பங்கு இருக்கு, ஹைட்ரஜன் 2 பங்கு இருக்கு சொல்லி வச்சிருக்காங்க. இந்த IMA logo பார்த்திருப்பீங்க, 2 பாம்பு இப்படி பின்னி இருக்கும், 2 பாம்பு இப்படி பின்னி இருக்கும்ல, பின்னி இருக்கும்ல.
எத்தனை ஆயிரம் வருஷமா அந்த நாகராஜா கோயிலுக்கு எல்லாரும் போறாங்க. எத்தனை ஆயிரம் வருஷமா நாகராஜா கோயிலுக்கு போறாங்க. அங்க பூதான் நாகராஜா சிலை எல்லாம் இப்படிதான் இருக்கும். ரெண்டு சுத்தி சுத்தி இருக்கும், ரெண்டு சுத்தி ரெண்டு பாம்பு இப்படி இருக்கும். இவன் போய் அதுக்கு பால் ஊத்திட்டே வருவான். இந்த சாய் கிட்ட அவன் கூட படிக்கிற கடப்புறத்துல உள்ள ஒரு பயலோ இல்லைன்னா இடலக்குடியில உள்ள பயலோ என்ன சொல்லி கொடுப்பாங்க, பைத்தியார பயலா நீங்க, இல்ல பாம்பு போய் கும்பிட்டு திரியிறே, இல்ல உங்களுக்கு அறிவு இருக்காது, இல்ல உங்களுக்கு அறிவு இருக்கா, உங்க அப்பா அம்மா அறிவு இருக்கால, இல்ல ரெண்டு பாம்பை போய் பால் ஊத்தி கும்பிட்டுட்டு திரியிறே, உங்களுக்கு அறிவு இருக்கால அப்படிதான் கேட்பான். சாய் நினைப்பான், ஆமா சார் எவ்வளவு தப்பு, அவங்க எல்லாம் எவ்வளவு டீசெண்டா சாமி கும்பிடுறாங்க, பேண்ட் சட்டை போட்டுட்டு போறாங்க, ஸ்ப்ரே குளிக்காட்டா ஸ்ப்ரே அடிச்சுட்டு கோயில் உள்ள போறாங்க. இன்னொரு கூட்டம் மத்தியானம் 12 மணி காலுகையெல்லாம் கழுவிட்டு உள்ள போயிருந்து சொல்லுது, நம்ம எவ்வளவு தப்பு பண்ணிவிட்டோம் சார், இந்த பிரபாகரனுக்கும் இந்த வான்மதிக்கும் பிறந்து எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம் சார், பாம்பு கும்பிடுற கூட்டத்திலே நம்ம இருக்கோம் அப்படின்னு அவருக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி மனசு, சார் கேவலம். அது என்னது அப்போ? இரண்டு பாம்பு இப்படி பின்னி வச்சிருக்க மாதிரி ஒரு சிலை வச்சிருக்காங்களே பல ஆயிரம் வருஷமா, அது என்னது? விநாயகர். தற்போதைய அறிவியல் சொல்லுது, நம்முடைய ஒவ்வொருத்தருடைய டிஎன்ஏ அந்த அமைப்புல தான் இருக்கு. டிஎன்ஏ என்னது? டிஎன்ஏ என்னது? இன்னைக்கு நான் விமானத்துல போறேன், சரியா? அன்னைக்கு இங்க ஒருத்தி விமானத்துல போகணும்னு ஆசை கொதிச்சு எழுந்து வந்தது. விமானத்துல இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னோம்னா, ஐயோ நான் வரல, நான் வரல, பிளைட்ல நான் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். இப்ப நான் பிளைட்ல போறேன், அந்த பிளைட்ல ஒரு 250 பேர் என் கூட பயணம் பண்றாங்க. அன்னைக்கு மாதிரி அந்த பிளைட் ஏறின உடனே ஒரு இடத்துல போய் இடிச்சு 250 பேரும் தீ பிடிச்சி எரிஞ்சிட்டாங்க. அந்த விமானத்துல மட்டும் ஏன் அவ்வளவு தீ பிடிக்குது? அந்த பெட்ரோல் காத்து மாதிரி தான், ரொம்ப லைட் வெயிட் பெட்ரோல், ஏதாவது லேசா மோதனா கூட தீ பிடிச்சிடும். இப்ப நான் 250 பேரும் நானும் இறந்து போயிட்டேன். அதனாலதான் பிளைட்ல சீட்டு மாறி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவான். பிளைட்ல ஏன் சீட்டு மாறி கூடாதுன்னு சொல்லுவான்? எதுக்கு? நீங்க உங்க பாட்டு சீட்டு மாறி இருந்து அங்க எரிஞ்சிட்டீங்கன்னு வாங்கி, அவன் சீட்ல தான் பார்ப்பான். A1ல சிவகுமார் இருந்தாரு, அவர் தான் நான் இந்த கருப்பு கலர்ல கொஞ்சம் உருண்டையா கிடக்கு, சிவகுமார் தானே நம்ம பார்ப்பான். A1ல இருந்தது யாரு, A10ல இருந்தது யாருன்னு அவன் பார்ப்பான். சீட்டு மாறி இருக்க விட மாட்டான். ஏன்னா நாளைக்கு நீங்க செத்து போனா கண்டுபிடிக்கணும் இந்த சீட்ல இருந்தது யாரு, அதுக்காக உங்களுக்கு சீட் நம்பர் கொடுக்குறான். அப்ப எரிஞ்சு போயிட்டேன்னு வைங்க, என்ன எப்படி கண்டுபிடிக்குது? 250 உருண்டை தான் கிடக்கும், கருத்த உருண்டை தான் கிடக்கும், எல்லாம் எரிஞ்சு சுருங்கி உருண்டையா கிடக்கும். எங்க வீட்டுல இருந்து போவாங்க, அப்ப எங்க கிடக்காரு எங்க அப்பான்னு போவான். அவன் என்ன செய்வான்? அப்பாவை கண்டுபிடிக்க என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? உடனே இந்த பிள்ளைகளை கூட்டிட்டு போய் உங்க டிஎன்ஏ கொடுங்க. இந்த பிள்ளைகளுக்கு டிஎன்ஏ எடுத்து அங்க கிடக்க 250 உருண்டையில எந்த டிஎன்ஏ இது கூட மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து தூக்கிட்டு போ, அந்த உருண்டை தான் கொண்டு போ, கொடுத்து விட்டுவான்.
இதை விட ஒரு பேரதிசயம், உங்களுக்கு யாருன்னே தெரியாது. நான் ஒரு சயின்டிஸ்ட் இருக்கேன், என்கிட்ட ஒரு டிஎன்ஏ கொண்டு வந்து கொடுத்தீங்க. டிஎன்ஏனா என்னது? நம்ம முடியில இருந்தும் டிஎன்ஏ எடுக்கலாம், நம்ம அழுக்கு உருட்டி போடுற டெட் செல்ஸ் அதுவும் டிஎன்ஏ தான். நம்ம எச்சில இருந்து டிஎன்ஏ எடுக்கலாம். பெரிய கிரிமினல்ஸ் இருந்து டிஎன்ஏ அப்படிதான் எடுப்பாங்க. கண்டுபிடிக்க முடியாத டிஎன்ஏ அவங்க குடிச்சிட்டு வச்ச கப் எடுத்துட்டு போயிருவாங்க. தொட்ட தொட்ட இடத்துல இருந்து நம்ம டிஎன்ஏ கிடைக்கும். நம்ம ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்தோம்னா டிஎன்ஏ கிடைக்கும். நம்ம உடம்புல இருந்து செல்ஸ் உதிர்ந்து தானே இருக்கும், அதான் டிஎன்ஏ. ஒருத்தருடைய டிஎன்ஏ கொடுத்தா இவன் எத்தனை அடி உயரத்தில் உள்ள ஆளா இருப்பான், கருப்பா செவப்பா, இவன் ஆசிய கண்டத்தை சேர்ந்தவனா, ஆப்பிரிக்க கண்டத்தை சேர்ந்தவனா, இல்ல ஐரோப்பிய தேசத்தை சேர்ந்தவனான்னு கரெக்டா சொல்லிடுவான். இவன் திருடனா நல்லவனா, இவன் என்ன கலர்ல இருக்கான்னு அந்த சயின்டிஸ்ட் சொல்லிடுவான். அந்த டிஎன்ஏ வச்சு சொல்லிடுவான். கண்ணுக்கு தெரியாத உடம்புல உள்ள டிஎன்ஏ வச்சு இது யாருன்னு சொல்லிடுவாங்க. அவ்வளவு சக்தி இந்த டிஎன்ஏக்கு இருக்கு. இத பல ஆயிரம் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால நம்முடைய முன்னோர்கள் இந்துக்கள் அதை கண்டுபிடிச்சுதான் டிஎன்ஏ அமைப்பை வச்சு வணங்க ஆரம்பிச்சாங்க. இப்ப சொல்லு, ஏற்கனவே சொன்னதுதான் திருப்பி திருப்பி சொல்றேன், பிள்ளைகள் புதுசா வந்திருக்கனால. சந்திரனுக்கு முதல்ல ஆள் போச்சுல்ல, சந்திரனுக்கு ஆள் அனுப்புனாங்கல்ல, யாரு? Neil Armstrong, Aldrin. அப்படிதானே? ஆம்ஸ்ட்ராங், ஆல்ட்ரின். இது தெரியாதா? தெரியாதா? கடவுளே, நவீன கால படிப்பு எப்படி இருக்குன்னா, நவீன கால கல்வி, திராவிட கல்வி எப்படி இருக்குன்னா, பெருசா பீத்திக்கிறான். எங்க ஊர்ல தான் அதிக மெடிக்கல் காலேஜ் இருக்கு, எங்க ஊர்ல தான் நாங்க மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி திறந்து வச்சிருக்கோம் அப்படின்னு இந்த திராவிட அரசு ரொம்ப பீத்திக்குது. 5 வருஷம் படிச்ச ஒரு புள்ள, ஹவுஸ் சர்ஜன் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு டாக்டர் புள்ள, ஒரு குடும்பத்துல ஒரு டாக்டர் புள்ள படிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா போதும், உடனே குடும்பமே அவட்ட தான் மருந்து கேட்க, ஏம்மா இதுக்கு என்னம்மா அந்த கால் வலிக்கு என்னம்மா மருந்து போடணும்? கால் வலிக்கா? இந்த பாடம் எடுத்த அன்னைக்கு நான் கிளாஸுக்கு போகல பார்த்துடுங்க, நான் போற சொல்றேன்னா அப்படின்ட்டு. இந்த புள்ள நான் 5 வருஷம் படிச்சுட்டு ஹவுஸ் சர்ஜன் பண்ற ஒரு புள்ள கிட்ட போய் ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க போய் வயிற்று வலி அப்படின்னு மருந்து கேட்க, ஏம்மா எனக்கு நல்ல வயிற்று வலிமா, ஏதாவது மருந்து தாமா. நீங்க நம்பவே மாட்டீங்க, ஒரு பிரைவேட் தமிழகத்துல பிரைவேட் மெடிக்கல் காலேஜ்ல படிச்ச ஒரு பொம்பளை புள்ள டாக்டர், அந்த பொம்பளை புள்ள உடனே வயிற்று வலின்னு போன அந்த நோயாளிக்கு புரூஃபன் சாப்பிடுங்க அப்படின்னு எழுதி கொடுக்குது. என்ன மாத்திரை? புரூஃபன் சாப்பிடுங்க, வயிற்று வலி குணமாயிரும். அட கொலகார பாவி, புரூஃபன் சாப்பிட்டா செத்து போயிடுவான்டா, குடல்ல ஓட்ட விழுந்து செத்து போயிடுவான். புரூஃபன் மாத்திரையே வெறும் வயிற்றுல தின்னு செத்து போன ஆட்கள் நிறைய.
இவங்க கூட சொல்லுவாங்க, உங்க மதுரை மெடிக்கல் காலேஜ்ல வயிற்று ஒரு ஆபரேஷன் பண்ணதுல குடல் ஓட்டை போட்டு அதுல ஒரு ப்ரூஃபன் மாத்திரமே ஒட்டிக்கிட்டு இருந்தது. அந்த ஒட்டிக்கிட்டு இருந்த இடம் குடல் ஓட்டையே போட்டுச்சு. 5 வருஷம் தமிழகத்துல தனியார் மருத்துவக் கல்லூரியில படிச்ச ஒரு பொம்பளை டாக்டர், ஒரு பொம்பளை புள்ள வயிற்று வலின்னு போற நோயாளிக்கு ப்ரூஃபன் மாத்திரை எழுதி கொடுக்குது. எந்த அளவுல தமிழகத்துல தனியார் மருத்துவக் கல்லூரிகள்ல படிப்பு இருக்குங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். தனியார் மருத்துவக் கல்லூரியில இந்த ஊர்ல பிராக்டிஸே இல்லாத, ஆஸ்பத்திரி நடத்த கழியாத, இத்து போன நொறுங்கி போன, இந்த பேண்ட் சட்டை மட்டும் டை அடிச்சுட்டு தெரியக்கூடிய இந்த இத்து போன டாக்டர்களை கொண்டு வச்சு கல்லூரி நடத்துறான். அவன் அதுக்கு வேண்டிய ஒரு பேண்ட் சட்டை மட்டும் டை அடிச்சு, வணக்கம் சார், வணக்கம், என்ன பாடம் சார் எடுக்கிறீங்க? அது ஏதாவது ஒன்று எடுத்துருவோம் சார், இன்னைக்கு கண்டிப்பா ஏதாவது ஒன்று எடுத்துருவோம், ஏதாவது ஒன்று எடுத்துருவோம். இவன் படிச்சதே அரைகுறை அந்த காலத்துல. இவன் அரைகுறையா படிச்சதுனால இவனுக்கு ஆஸ்பத்திரி நடத்த முடியல. இவன் ஆஸ்பத்திரியில பேஷண்ட் இல்ல. இவன் போய் அடுத்த ஜெனரேஷனுக்கு பாடம் எடுக்கிறான். விளங்கிரும்ல. என் மகா ஒரு மெடிக்கல் காலேஜ்ல படிச்சா. அந்த மெடிக்கல் காலேஜ்ல வேலை பார்த்த அவ்வளவு டாக்டரும் நாகர்கோயில்ல ஆஸ்பத்திரி வச்சு நடத்த முடியாம ஆஸ்பத்திரியை பூட்டுனவன், ஆஸ்பத்திரியை வாடகை கொடுத்தவன், ஆஸ்பத்திரியை வேற ஆளுக்கு வித்தவன், இவன் எல்லாம் தான் அங்க போய் ப்ரொஃபஸரா வேலை பார்த்தான். எப்படி என் மகா படிச்ச மெடிக்கல் காலேஜ்ல இந்த ஊர்ல ஆஸ்பத்திரியை பூட்டினவன், ஆஸ்பத்திரி நடத்த தெரியாம வித்தவன், ஆஸ்பத்திரியை வாடகை கொடுத்தவன் அவ்வளவு இருந்தா அங்க போய் ப்ரொஃபஸரா வேலை பார்த்தான். உருப்பட்டுரும்ல, உருப்பட்டுரும்ல. இந்த புள்ள ஏதாவது பிராக்டிக்கல் பண்ணணும்ல, உனக்கு உடம்புல ஏதாவது பார்த்து தானே படிக்கணும். உடனே காலேஜ்ல சொல்லுவாங்க, உங்க அப்பா அம்மாட்ட சொல்லி ஏதாவது நோயாளியை கூட்டிட்டு வா. அவ பிராக்டிக்கல் பண்றதுக்கு நான் இங்க இருந்து நோயாளியை கூட்டிட்டு போனோம் அவளுக்கு. எப்படி அவ பிராக்டிக்கல் பண்றதுக்கு நம்ம இங்க இருந்து எங்க ஹாஸ்பிட்டல் ஆம்புலன்ஸ போட்டு இங்க இருந்து 5 எங்க ஸ்டாஃப்களை, ஒரு 5 ஸ்டாஃப் நர்ஸுகளை, ஏமா வேற துணி போட்டுட்டு நோயாளி போல போங்கம்மா. இப்படி உள்ள மெடிக்கல் காலேஜ் எல்லாம் இருக்கு. இப்படி உள்ள மெடிக்கல் காலேஜ் எல்லாம் இருக்கு. இந்த அளவுல தான் தமிழகத்துல படிப்பு இருக்கு. இப்ப பாரு, ஆம்ஸ்ட்ராங் ஆல்ட்ரின்ங்கிறதே தெரியல. சந்திரன்ல முதல்ல காலடி எடுத்து வச்சது யாருன்னா எங்க அப்பாவே சொல்லுவார், ஆம்ஸ்ட்ராங் ஆல்ட்ரின்னு சொல்லுவார். அவர் அந்த காலத்துல படிச்சவர். ஆம்ஸ்ட்ராங் அந்த சந்திரன்ல போச்சுலதான் அவரு ஹிந்து காலேஜ் உள்ள கால் எடுத்து வைக்கிறார். அவன் அங்க காலை வச்சா இவர் இங்க காலை வச்சார். ரெண்டைக்குள்ள பிள்ளைகளுக்கு சந்திரனுக்கு முதல்ல போனது யாருன்னே தெரியல. அந்த அளவுக்கு நம்முடைய படிப்பு இருக்கு, கல்வித்துறை இருக்கு. கல்வித்துறையில தலைமையா இருக்கிறது யாரு? கல்வித்துறை தலைவரா இருக்கிறது யாரு? அதுக்கு அடுத்தல ஒருத்தர் இருக்காரு. அவர் பட்டிமன்றத்துல எல்லாம் கேவலமா கெட்ட வார்த்தை பேசுற ஒரு ஆள் தான் இப்ப அதுக்கு தலைவரா இருக்காரு. பாடக்கழக தலைவர் அவர் தான் இப்ப இருக்காரு. புறம் விளங்கும் படிப்பு படிச்சிருவோம், படிச்சு விளங்கிடும்.
இந்த ஆம்ஸ்ட்ராங்கும் ஆல்ட்ரினும் சந்திரனுக்கு போய் கொஞ்சம் மண் எடுத்துட்டு வந்தாங்க. நிலால இருந்து கொஞ்சம் மண்ணை கொண்டு வந்தாங்க. அப்ப அன்னைக்கு இருந்த அமெரிக்க அரசாங்கம் கொஞ்சம் முக்கியமான நாடுகள்கிட்ட இந்த மண்ணை கொடுத்து கொஞ்சம் டெஸ்ட் பண்ணுங்க, இது என்னன்னு பாருங்கன்னு சொல்லி எல்லா நாடுகளும் கொடுத்து கொஞ்சம் முக்கியமான நாடுகளுக்கு. இந்தியாவுக்கு கொடுத்த மண்ணை ஆராய்ச்சி பண்றதுக்காக அன்னைக்கு காமராஜர் காலத்துல தமிழகத்துலதான் நிறைய படிச்சவன் இருந்தான், விஞ்ஞானிகள் படிச்சவன், IAS IPS எல்லாம் இருந்தான். இப்போ இங்க வந்து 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 அந்த அந்த சமச்சீர் கல்வின்னு ஒரு பெரிய தியாகி ஒரு கல்வியை கொண்டு வந்தார். அதுல இருந்து படிப்பெல்லாம் பயங்கர படிப்பு. இப்போ பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போறதுக்கே பயப்படுது. ஆமா, சமச்சீர் கல்வியா, சமச்சீர் கல்வி. 10ஆம் கிளாஸ் வரைக்கும் எல்லாருக்கும் 500க்கு 499 மார்க். பிளஸ் 2ல போனா 1200க்கு 300 மார்க். இந்த அளவுல இருக்கு சமச்சீர் கல்வி. சரி, இந்த மண்ணை ஆராய்ச்சி பண்ணணும்னு கொடுத்ததை தமிழகத்திலிருந்து நிறைய விஞ்ஞானிகள் அதை ஆராய்ச்சி பண்றதுக்காக குஜராத்துக்கு ட்ரெயின்ல போயிட்டு இருக்காங்க. அந்த காலத்துல ட்ரெயின் தானே இருந்திருக்கும், 2 நாள் ஆகும். அதே ட்ரெயின்ல கொஞ்சம் புரோகிதர்களும் போயிட்டு இருக்கிறாங்க. இந்த புரோகிதர்கள் எங்க போறாங்க? டெல்லியில ஒரு ஹோமத்துக்கு போறாங்க. நிறைய புரோகிதர்கள். புரோகிதர்கள் எப்படி இருப்பான்? தலையில குடுமி போட்டுட்டு ஒரு பூநூல் போட்டு தார் போட்டு உட்கார்ந்துருப்பான். இந்த விஞ்ஞானிகளுக்கு இந்த புரோகிதர்களை பார்த்து ஒரே கிண்டலும் கேலியும். மாப்பிள்ள பாடுறா, நம்ம ஆளுங்க சந்திரன்ல போய் மண் எடுத்துட்டு வந்துட்டான், இவருங்க இன்னும் சந்திரன் 3 இடத்துல இருக்கு, சந்திரன் 4 இடத்துல இருக்கு, அது பகை வீட்டுல இருக்கு, இது உறவு வீட்டுல இருக்குன்னு இன்னும் ஜோசியம் சொல்லிட்டு தெரியுதா இவனுங்க, பைத்தியக்கார பயலுக அப்படின்னு இந்த விஞ்ஞானிகளுக்கு ஒரே கிண்டலும் கேலியும். அப்போ ஒரு நாள் 2 நாள் டிராவல் பண்ணதுல எப்படி ஆப்போசிட் ஆப்போசிட் சீட் பேசணும்ல. இந்த விஞ்ஞானிகள்லாம் இந்த புரோகிதர்கள்ட்ட கேக்குறான், ஐயர்வாள் எங்க போறேள் அப்படின்னா, நாங்க புரோகிதத்துக்கு போறோம். சார்வாள் எங்க போறேள்? நாங்க ஆராய்ச்சி பண்ண போறோம். என்ன ஆராய்ச்சி? நீங்க சந்திரன் 4 இடத்துல இருக்கு, 5 இடத்துல இருக்கு, சந்திரன் பகை வீடுன்னு சொல்லி திரியுறீங்க. எங்க ஆட்கள், எங்க அமெரிக்க நண்பர்கள்லாம் அமெரிக்கால போய் மண் எடுத்துட்டு வந்துட்டாங்க ஐயா, அதை ஆராய்ச்சி பண்ண போயிட்டு இருக்கோம் அப்படின்னா பெருமையா. அந்த ஐயர் கேட்டான், சந்திரன்ல இருந்து மண் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா? ஆமா. அந்த மண் என்ன கலர்ல இருக்கு கேட்டான். விஞ்ஞானி சொன்னா, யோ மண் என்ன கலர்லயா இருக்கும்? மண்ணு மண்ணு கலர்ல தான் இருக்கும். அது கருப்பு கலர்ல இருக்கான்னு பாருங்க, உங்களுக்கு கொடுத்திருக்க பேப்பர்ல கருப்பு கலர்னு போட்டிருக்கா, டாக்குமெண்ட் எடுத்து பாருங்க. என்னது கருப்பு கலரா? யார் யார் சொன்னா? பாருங்க நீங்க. உடனே சூட்கேஸ் திறந்து அந்த பேப்பர்ஸ் ஃபைல் எடுத்து புரட்டுறான் விஞ்ஞானி. பார்த்தா அதுல சாண்ட் கலர் பிளாக் அப்படி போட்டிருக்கு. விஞ்ஞானிகள் அசந்து போயிட்டான். ஏங்க எப்படிங்க உங்களுக்கு தெரியும்? ஏன் ஆமாங்க, கருப்பு கலர்னு போட்டிருக்கான், சந்திரன்ல மண்ணு கருப்புன்னு உங்களுக்கு எப்படிங்க தெரியும்? ஐயர் சொன்னா, எங்க வேதத்துல இருக்கு, எங்க வேதத்துல இருக்கு. சந்திரமசி கிருஷ்ணம் சந்திரமசி, சந்திரன்ல உள்ள மண்ணு கிருஷ்ணம். கிருஷ்ணம்னா கருப்பு, கிருஷ்ணர் கருப்பு கலர். சந்திரமசி கிருஷ்ணம் எங்க வேதத்துல இருக்கு? நீ படிச்ச படிப்புல இல்லடா வெண்ண. எத்தனை ஆண்டுகள் பழமையான வேதம் என்ன இருக்கு? ரிக், யஜூர், சாமம், அதர்வணம். அட்லீஸ்ட் பார்த்துட்டா போங்க. எவ்வளவு பெரிய மேதைகள், அறிவாளிகள் நம்முடைய முன்னோர்கள். நம்முடைய சமயம் எப்படிப்பட்ட சமயம்! இத பாடத்திட்டத்துல சேர்க்க மாட்டான். மகாபாரதத்தை, பகவத்கீதை பாடத்திட்டத்துல சேர்க்க மாட்டான். ஆனா இப்ப கடைசியா செத்து போன முதலமைச்சருக்கு வாழ்க்கை வரலாறு பாடத்துல கண்டிப்பா சேர்க்கணும்ப்பா. அதை வருங்கால பிள்ளைகள் அதை படிச்சு 4 பொண்டாட்டி 5 பொண்டாட்டி வச்சுக்கிறது எப்படி, மனைவி துணைவி இணைவின்னு 3 வச்சுக்கிறது எப்படி, ராத்திரியான துண்டை தூக்கி தலையில போட்டுட்டு விபச்சாரி வீட்டுக்கு போறது எப்படி, இதெல்லாம் வருங்கால பிள்ளைகள் படிக்கணும்ல. அதை வந்து பாடத்திட்டத்துல கண்டிப்பா சேர்த்துருங்கப்பா அப்படின்னு சேர்த்து வச்சிருக்கு தமிழகத்துல. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுற போனா கூட பெரியாரை பத்தி கேள்விகள் ரொம்ப முக்கியம். பெரியார் என்ன செய்த, பெரியார் யாரா? ஒரு கவுன்சிலரா, இல்ல வார்டு மெம்பரா, இல்ல கட்சி தலைவரா, தேச சுதந்திர போராட்ட வீரரா அவரு? யார் அவரு? யாரா அவரு? இந்த குழந்தைகளுக்கு எதை சொல்லிக் கொடுக்க கூடாதோ அவனை பத்தி எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்கள் எதுவும் சொல்லிக் கொடுக்காம இருக்கிறதான் நான் சொல்றேன் அந்நிய சதி. இது அந்நிய சதி. உனக்கு நீ யாருன்னு சொல்லி கொடுத்துறாத. யானைக்கு தெரியாததுக்கு வீரம். பாவம் இத்தனோண்டு கயற போட்டு கட்டினா பாம்போல நிக்கும், நம்மளை கட்டி போட்டுருக்கு நிக்கும். அதுகிட்ட பிச்சை எடுக்க சொல்லி கொடுத்தா அது இப்படியே பிச்சை எடுக்க வருது. யானைக்கு தெரியாது, நான் ஒரு கலகலஞ்சேன்னா அங்க ஒரு பாய நிக்க மாட்டாங்க தெரியாது. நான் காலை வெட்டி இழுத்தேன்னா அந்த கல்லு தூணோட புடிங்கிட்டு வந்துருவோங்கிறது அந்த யானைக்கு தெரியாது. ஏன்னா அதை அப்படி அடிச்சு சொல்லி வச்சிருக்கான். டேய் பிச்சை எடு, பிச்சை எடு, இங்க இருக்க பிள்ளைகளை பிச்சை எடு, ஓட்டுக்கு 2000 ரூபாய் பிச்சை எடு, குவார்டர் பிச்சை எடு, 200 ரூபாய் பிரியாணி பிச்சை எடு, நீ பிச்சை எடு, அடுத்த ஒருத்தர் புதுசா கிளம்பி வந்திருக்காரு, நீ என்கிட்ட வந்து சாவு, குடும்பத்தோட செத்துட்டு போ, செத்து செத்து விளையாடுவோம் வா. வேதனையா இருக்கு, வேதனையா இருக்கு. டேய், நீங்க எல்லாம் எந்த வம்சத்துல வந்தவங்க தெரியுமா? சோழ வம்சம், பாண்டிய வம்சம், நாயக்கர் வம்சத்துல வந்த நாடாள பிறந்தவங்கடா நீங்க எல்லாம். ஒவ்வொருத்தரும் எவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்கவன் தெரியுமா? அலெக்சாண்டர் வந்தான்னு சொல்றான், அலெக்சாண்டர் விரட்டவன் யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறான் பாத்தியா? 18 முறை கஜினி முகமது படையெடுத்தான்னு சொல்றான், அந்த 19வது முறை அவனை விரட்டவன் யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறான் பாத்தியா உனக்கு?
அப்ப நீ இந்த சினிமா நடிகனை பார்த்தா ஜொல்லு அடிச்சுக்கிட்டே இருப்ப. இவர் 50 பேர் அடிக்கிறாரு, 10 காரை உடைக்கிறாரு அப்படின்னு தான் ஜொல்லு அடிச்சுட்டே இருப்ப. உன்னுடைய உண்மையான வீரத்தையும் நீ யாருங்கிற ஒரு நிஜத்தையும் இந்த அரசாங்கம் குழி தோண்டி மூடி புதைத்து வைத்திருக்கிறது. பல கோடி ரூபாய் பணத்திற்காக, சுய லாபத்திற்காக இன்றைய இளைஞர்கள் அத்தனை பேரையும் நாசம் செய்கிறது இந்த அரசாங்கம். தயவு செய்து நீங்களாவது இந்த பாடங்களை, இந்த உருப்படியான கதைகளை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. நாம எந்த வம்சத்துல வந்தவங்க, இப்படி ஒரு கோயில் கட்டணும், சுசீந்திரம் கோயில் கூட்டிட்டு அந்த கோயிலை கட்டுறதுக்கு என்ன கஷ்டப்பட்டிருப்பான். அன்னைக்கு இன்ஜினியரிங் ஒரு படிப்பு கிடையாதுப்பா, பாலிடெக்னிக்னு ஒரு படிப்பு கிடையாதுப்பா, அன்னைக்கு கொத்தனாருக்குன்னு ஒரு இது கிடையாதுப்பா. ஆனா இவ்வளவு பெரிய கல்ல ஜேசிபி கிடையாது, பழுதுக்கிற இயந்திரங்கள் எதுவுமே கிடையாதுப்பா. ஆனா இத்தனை டன் கல்லை வச்சு இவ்வளவு பெரிய கோயிலை எப்படி கட்டிருக்கான் பாத்தியா முன்னோர்கள். அப்ப அவன் எவ்வளவு அறிவாளியா இருந்திருப்பான் பாத்தியா. அந்த வம்சத்துல இருந்து வந்தவனா நீ 41 போய் சாகணும் அந்த கூட்டத்துல, நீ வாழ பிறந்தவன்டா. இவன் கூட்டம் எல்லாமே சாகணுமாடா, அவனை கேவலமா இல்லையா? அதாவது கெட்ட வார்த்தையில ஒரு பழமொழி இருந்தாலும் சொல்லுவாங்க, சண்டையில செத்தாலும் இன்னொரு டைல சாகக்கூடாதுப்பாங்க. இவனுங்கெல்லாம் இப்ப அந்த ரெண்டாவது டைலாம் செத்துக்கிட்டு இருக்கான். அவ்வளவு நம்மளாம் வீர பரம்பரைடா, நம்மளாம் சாதிக்க வந்தவன், உலகத்துக்கே நாகரிகம் சொல்லி கொடுத்தவன், நாம எப்படிப்பட்ட வம்சத்துல வந்தவங்கிறத இந்த குழந்தைகளுக்கு தயவு செய்து நீங்களா சொல்லி, அரசாங்கம் சொல்லி கொடுக்காது. இன்னைக்கு காலையில ஒரு பெரிய அறிவாளிகள் கூட்டம் என்ன பார்க்க வந்தது. எத்தனை பேர் Facebookல அந்த போட்டோ பாத்தீங்கன்னு தெரியாது. ஒரு பெரிய அமைப்பை சார்ந்த நிறைய பேர் என்கிட்ட வந்து பார்த்து பேசுறாங்க. அதுக்கு அவங்க நடராஜனு கெட்ட நேரம், நடராஜனும் சாமி கூட வந்தான். வந்தவன் சரி பெரிய மீட்டிங்கா இருக்க நம்மளும் உட்காருவோம்னு உட்கார்ந்தான். கிழிச்ச கிளி, அந்த அறிவாளிகள் தான் வச்சு கிழிச்ச கிளி கிடையாது. நடராஜனே போதும் சாமி சாப்பிட போ பிளீஸ் வாங்க விட்டுருங்க அவங்கள. வந்தவன் ஒரு பய வாயை திறக்கல, வந்தவன் ஒரு பய வாயை திறக்கல. எமது அன்பான பக்த பெருமக்களே, நம்மை அறியாமலேயே நம்முடைய வாரிசுகளை இழந்து கொண்டிருக்கிறோம். நம்மை அறியாமலே நம்முடைய பண்பாடுகளை இழந்து கொண்டிருக்கிறோம். நம்மை அறியாமலே நம்முடைய கலாச்சாரங்களை இழந்து கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் நம்முடைய தேசத்தையும் நாம் இழப்போம். அது கேட்டா அது இங்க பாருங்க, சரி அப்படியெல்லாம் பேசாதீங்க. இந்து மதத்தை ஒருத்தரும் அழிக்கவே முடியாது தெரியுமா? இந்தியா ஒருத்தரும் மயிறு கூட பிடுங்க முடியாது தெரியுமா? டேய் பொய்யால, இந்து மதத்தை யாரும் அழிக்க முடியாதா? யாரா சொன்னா? பழைய பாகிஸ்தான் என்ன நாடுங்க? பங்களாதேஷ் என்ன நாடுங்க? ஆப்கானிஸ்தான் என்ன நாடுங்க? ஆப்கானிஸ்தான்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய கந்தகார், கந்தகார் ஒரு இடம் இருக்கு, அதுதான் காந்தாரா. அன்னைக்கு துரியோதனன் எல்லாம் வளர்ந்த இடம் அந்த இடம் தான். இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கு. ஏன் கம்போடியா என்ன நாடுங்க? முன்னாடி கம்போடியா இந்து கோயில் எல்லாம் உடைச்சு போட்டிருக்கான். தாய்லாந்து என்ன நாடுங்க? மியான்மர் பழைய பர்மா என்ன நாடுங்க? எல்லாம் எல்லாம் இந்து நாடுங்க. இலங்கை இந்து நாடுங்க. இன்னும் எங்க அங்கெல்லாம் இந்து மதம் இருக்கா என்ன? இருக்கா என்ன? இந்தியாவும் விரைவில் உங்களை அடிமையாக்கி ஆளக்கூடிய ஒரு தேசமாக மாறும்.
மத மாற்றம் நீ சாதாரணமா நினைக்காத. மத மாற்றம் நீ சாதாரண நினைக்காத. உலகத்திலே அதிக விஷம் கொண்டது மத மாற்றம். அதிக விஷம் கொண்டது மத மாற்றம். இந்த மதம் மாற்றத்தால் நீ முதல்ல உன் சகோதரர்களை இழப்பாய், உன் சகோதரிகளை இழப்பாய், உன் தாய் தந்தையரை இழப்பாய், உன் வீட்டை இழப்பாய், உன் சமூகத்தை இழப்பாய். நீ எல்லாரையும் விரோதியா பார்க்க தான் அந்த மதம் சொல்லி தரும். இதெல்லாம் விரோதி, இந்த கூட்டம் நமக்கு ஆகாது. ஏதோ 100ல ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் நல்ல குடும்பமா, சரி பைத்தியக்கார பையங்க பேசுறாங்கன்னு நினைக்கும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய 90% அந்த மாற்று மதத்தை சேர்ந்தவர்களும் நம்ம விரோதியா தான் பார்க்கலாம். அவன் தான் அந்த நாட்டுக்குள்ளவே நம்ம ஏதோ பொழைக்க வந்துட்டோம்னு நினைக்கிறான். அவன் அவங்க இனப்பெருக்கத்தை கடுமையாக உயர்த்திட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு வீட்லயும் 4, 5, 10, போதாதவரை 1, 2 பொண்டாட்டி. ஏதோ தமிழகத்துல சவுத்துல இருக்கிறவங்க மட்டும் நாகரிகத்தோட நம்ம கூட இருக்கிறதால நாகரிகமா இருக்கிறாங்க. வட இந்தியால இருக்கிற யாருமே அப்படி இல்லை. வட இந்தியால கடுமையான மத மாற்றம், நாகரிக மாற்றம் மோசமா நடந்துட்டு இருக்கு. தயவு செய்து அன்பர்களே, நாம் அனைவரும் இந்திய தேசத்தில் பிறந்திருக்கிறோம். அப்ப நம்ம மாற்று மதத்தினரை வெறுக்கிறோமா? வெறுக்கிறோமா? கிடையாது. மாற்று மதத்தினரை நாம வெறுக்கல. நீங்க இந்தியரா இருங்க, நீங்க எந்த சாமியை வேணாலும் கும்பிடுங்க, தப்பு இல்ல. உங்களுக்கு பிடிச்ச சாமியை கும்பிடுங்க. ஆனா நீங்க இந்தியருங்க, இந்தியனா இருங்க, இந்திய கலாச்சாரத்தை காப்பாத்துங்க, இந்திய ட்ரெடிஷன்ல வாழுங்க, இந்திய பண்பாட்டை பாதுகாத்துக்கோங்க. இது அவ்வளவுமே விஞ்ஞானம் அடிப்படையில் உள்ளது, மூட நம்பிக்கை இல்ல. இதெல்லாம் விஞ்ஞானங்க. நீங்க எந்த சாமி வேணாலும் கும்பிடுங்க, ஒரு தப்பும் இல்ல, எங்களை வெறுக்காதீங்க அப்படின்னு சொல்லி நாம மாற்று மதத்தினருக்கு இவ்வளவுதான் சொல்றோம், வேற எதுவும் சொல்லல. நாங்களும் உங்களை நேசிக்கிறோங்க, நீங்களும் எங்களை நேசிக்கணும்.